காலம் அழியேல் ஒரு நல்ல அருமையான சிந்தனை, மகாகவி பாரதி வழங்கியிருக்கிற ஆத்திசூடி சிந்தனை. காலம் வீணை கழித்து விட்டால் நாம் மிகச்சிறந்தவனாக ஆக முடியாது. உரிய காலத்தை உரிய நேரத்தில் செய்து பழகிக்கொள்ள வேண்டும். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று நம்மிடத்திலே ஒரு பழமொழி உண்டு. எனவே இளமையில் கல் என்று ஒரு சிந்தனை உண்டு. எனவே உரிய காலத்தில் உரியதை செய்யவிட்டால் பின்னாளிலே நாம் துன்பமுற நேரிடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் காலம் பொன் போன்றது என்று சொல்வார்கள். காலத்தை அழிப்பவன் தன்னையே அழித்துக் கொள்கிறான் என்று சொல்கிறார்கள். இளமையில் காலத்தை சரியாக பயன்படுத்தாதவன் முதுமையில் காலத்தினால் துன்புறுவான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒருவருக்கு இரண்டு பேருக்கு ஒரு அலுவலகத்தில் வேலை கிடைத்தது. அந்த வேலையிலே ஒருவன் காலையிலேயே சென்று சேர்ந்து விடுகிறான். ஆனால் ஒருவன் இன்று முழுதும் சேரலாம் அல்லவா, எனவே பிற்பகலில் போய் சேருவோம் என்று பிற்பகலில் சேர்ந்தான். என்ன ஆனது தெரியுமா? காலம் முழுவதும் அந்த முதலில் சேர்ந்தவனுக்குத்தான் எல்லாம் கிடைத்தது. பதவி உயர்வு மற்ற உயர்வுகளெல்லாம் அவனுக்கு கிடைத்தது. இரண்டாவது தான் இவனுக்கு வந்த சேர்ந்தது. எனவே என்ன தெரிந்து கொள்கிறோம்? ஒரு மணி நேரம் இரு மணி இரண்டு மணி நேரம் காலதாமதமாக சேர்ந்து சேர்ந்தால் கூட நாம் பெற முடியாத பெற முடியாத சிறு பயன்கள் நிறைய இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நிமிடங்கள் கூட வெற்றியை இழந்துவிடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒலிம்பிக் ஓட்டத்திலே ஓடுகிறவர்கள் வெற்றியை எவ்வளவு நேரத்தில் பெறுகிறார்கள் என்றால் சில நொடிகளிலே பெற்று விடுகிறார்கள். இவருடைய முதலில் வெற்றி பெற்றவனுக்கு இரண்டாம் நிலை வருபவனுக்கு என்ன வேறுபாடு என்றால் நொடிகள் தான். ஆனால் காலம் நொடிகளில் தீர்மானிக்கப்படுகிறது வெற்றிகள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தால் செய்யின் என்று வள்ளுவர் சொல்கிறார். எனவே இந்த உலகத்தையே நீ பெற வேண்டுமானால் காலத்தை சரியாக பயன்படுத்தி உன் செயல்களை செய்ய, ஆனால் உலகம் உன் காலடியில் ஒடுங்கும் என்று வள்ளுவன் பேசுவதை காணலாம். அதனாலே அறிவினை என்பது உளவோ கருவியான் காலம் அறிந்து செய்யின் என்று சொல்கிறார். ஒரு செயல் கடுமையானதா கடுமையானது இல்லையா என்றால் சரியான காலத்தில் சரியான செயலை செய்துவிட்டால் அந்த செயல் மிக எளிமையானதாகவும் அருமையானது ஆகாது என்று பேசுகிறார். அதனால்தான் காலத்தை பயிர் செய் என்று சொல்வார்கள். எனவே காலத்தை உணர்ந்து நாம் சரியாக பயன்படுத்தினால் காலம் நம்மை உயர்த்தும். எனவே காலம் நம் வாழ்க்கையை விட உயர்ந்தது. காலம்தான் எல்லாத்தையும் தீர்மானிப்பது. காலத்தை சரியாக பயன்படுத்தி கணக்கிட்டு வாழ்வோமானால் வெற்றிகள் நம்மை நோக்கி ஓடி வரும் என்பதிலே ஐயமில்லை. எனவே காலத்தை வீணே கழிக்காமல் சரியான காலத்தை பயன்படுத்தி சரியான முறையிலே வெற்றி அடைவோம். அதுதான் காலத்தின் பயன் என்பதை நாம் நினைவு கூறுவோம்.